வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஓமவல்லி துவையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த துவையல் சாப்பிடுங்க. சளி பிரச்சனை, ஆஸ்மா, வீசிங் இந்த தொந்தரவு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி துவையல் செஞ்சு சாதத்தில் போட்டு பிரட்டி சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா கேட்கும். இந்த துவையல் சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கெல்லாம் கூட இது மாதிரி தொட்டு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். ஸோ வாங்க இந்த அருமையான ஓமவல்லி துவையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லா ஒரு மூணு டீஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். அதே போல் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம், உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரே ஒரு பச்சை மிளகாய் உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மிளகு சேர்த்துருக்கோம், பச்சை மிளகா வரமிளகா இருக்குது, அதனால் காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நல்லா ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே ஒரு சுண்டக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் பூண்டு ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு ஓமவல்லி இலை சேர்த்துக்கலாம். அதாவது கற்பூரவள்ளி இலை நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாம். லேசாக வதக்குனா போதும், ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக அந்த கொத்தமல்லி இலை வதங்கினதும் அமர்த்திடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வதக்குனிங்கன்னா போதும். இப்போ கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு ஆற விட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம், நல்லா கெட்டியாக அரைச்சிட்டு பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், அரைச்சிட்டே நான் வந்து கொஞ்சம் கூட தண்ணியே ஊற்றலை. அந்த ஓமவல்லியில் இருக்கும் இல்லையா தண்ணி பசை, அந்த இதுதான் இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. தண்ணியை மட்டும் ஊற்றிடாதீங்க. நல்லா செம்ம வாசனையாகவும் இருக்குது, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை வந்து சாதத்தில் போட்டு அப்படியே பெரட்டி சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா சுட சுட சாதத்தில் இந்த துவையலை போட்டு பெரட்டி பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். சளி பிரச்சனை இருக்கையில் இது மாதிரி பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லா கேட்கும். சளி பிரச்சனை இருந்துச்சுனாலும், சைனஸ் பிரச்சனை, ஆஸ்துமா அந்த மாதிரி இருந்துச்சுனாலும் இந்த துவையல் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கேட்கும். இந்த மாதிரி பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். ஸோ டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லா அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு பாருங்கள், விடவே மாட்டீங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.